சென்னை பாடி அருகே கல்லூரி மாணவருக்கு செலுத்தப்பட்ட ஊசி உடைந்த நிலையில் அலட்சியமாக செயல்பட்ட தனியார் மருத்துவமனை பணியாளர்கள் மீது ஆவடி காவல் ஆணையர் அலுவலகத்தில் மாணவரின் தந்தை புகார் அளித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சீனிவாசனிடம் கேட்கலாம். சீனிவாசன், வணக்கம். இந்த சம்பவம் குறித்த விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. சென்னை பாடி சத்யநகரை சேர்ந்தவர் லோகச்சந்திரு. இவரது மகன் சிவபிரகாஷ் சென்னை கோடம்பாக்கத்தில் தனியார் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த 10ஆம் தேதி அன்று வீட்டின் மொட்டை மாடியில் நடந்து செல்லும் பொழுது பக்கவாட்டில் இருக்கக்கூடிய இரும்பு ஆனது அவர் கையில் கிழித்துள்ளது. இந்த காயத்திற்கு செப்டிக் ஆகாமல் இருப்பதற்கு தனது வீட்டு அருகில் உள்ள ராஜம் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அப்பொழுது அந்த காயத்திற்கு மருத்துவமனை செவிலியர் காயத்ரி என்பவர் டிடி இன்ஜெக்ஷன் செலுத்தியுள்ளார். செலுத்தும் போது அந்த ஊசியானது முன்பகுதி உடைந்து உள்ளது. இடுப்பில் பக்கவாட்டில் உடைந்த அந்த ஊசியானது சற்று நேரத்தில் வலி ஏற்பட்டுள்ளது. வலியால் துடித்த 22 வயதான அந்த கல்லூரி மாணவர் அவரது அம்மா அருகில் உள்ள ஸ்கேன் சென்டருக்கு அழைத்து சென்று ஸ்கேன் எடுத்துள்ளார். ஸ்கேனில் பார்க்கும்போது ஊசியானது தெளிவாக தெரிகிறது, உடைந்த ஊசி. அந்த காட்சி நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இச்சம்பவம் குறித்து கல்லூரி மாணவர் தந்தை கொரட்டூர் காவல் புகார் அளித்துள்ளார். இந்த சம்பவமானது அப்பகுதி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்று ஆவடி காவல் ஆணையத்தில் மேல் நடவடிக்கை அந்த மருத்துவமனை எடுக்க வேண்டும் என புகார் அளிக்க உள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.